நீங்க ராக்கி பாய் ஜெயிலருங்கிறதே உங்களுக்கு எல்லாம் தெரியல. அப்புறம் அம்மா, உங்க ஊர்கா பொடி பிசினஸ்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு மட்டுமே எழுபது பாட்டில் வித்திருக்கேன்டி.
ஆ, கலக்குங்க கலக்குங்க. அம்மா, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கு. மாவு இருந்தா தோசை ஊத்தி கொஞ்சம் அது கூட ஊறுகாய் வச்சு கொடுக்குறியா?
இரு, எடுத்துட்டு வரேன்.
ஆ,
ஏய், எதுக்கு இந்த நேரத்தில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ற? நான் உனக்கு போகிற வழியில ஹோட்டலில் வாங்கி தரேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும் தம்பி. அவ அப்படிதான் திடீர்னு நடு ஜாமத்துல எந்திரிச்சிட்டு பசிக்குதுன்னு சொல்லுவா. அதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு.
சரி, நான் ஆ?
நீ போய் எடுத்துட்டு வா. ஏய் ஏய், ராகவ் தம்பிக்கு ஃபேனை போடு.
ஆ சரிங்க அண்ணி.
என்னாச்சு?
அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி, இவைதானே இவளினி. இமையிரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பனி, எதற்காக தடை நீ? அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி, இவைதானே இவளினி. இமையிரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பனி, எதற்காக தடை?
இல்லை, சாரி, ஃபேன் விழுந்துருமோ தான் டக்குன்னு.
ஓ, அத பார்த்துதான் பயப்படுறீங்களா? அந்த ஃபேன் இல்ல தம்பி, வேற மாத்தியாச்சு. நீங்க பயப்படாதீங்க, உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, அது மாத்தியாச்சு.
பாத்தியா சிவராமா, அபிக்கு வரப்போற மாப்பிள்ளை எப்படி இருப்பாரோன்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்தேன்ல. ஒரு தங்கமான மாப்பிள்ளைய நம்ம அபிக்கு அந்த ஆண்டவன் அனுப்பி கொடுத்திருக்கான் பாரு.